சுவாசத்தை, மூச்சை சீராக்கி கொண்டால் வாழ்க்கை சரியாக மாறிவிடும். சுவாசத்துக்கும் வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குங்க? மூச்சுக்கும் நான் வாழ்கிற வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நீங்க கேட்கலாம். ஆனா இந்த சுவாசத்திற்கும் மனத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த மனத்திற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. அப்போ சுவாசமானது சரியாக நாம் வைத்துக் கொண்டால் மனமானது சரியாக மாறிவிடும். மனம் சரியா மாறிச்சுன்னா வாழ்க்கை தெளிவாக வாழ்க்கையும் மாறிடும். அப்போ சுவாசத்தை சீராக்கணும்னா நாம் இயல்பான சுவாசத்தை சுவாக்க சுவாசிக்கல, மூச்சை விடல. அந்த மூச்சு தடுமாற்றமாக வேகமாக ஓடும்போது மனமானது தறிக்கட்டி ஓட ஆரம்பிக்கிறது. மனமானது தறிக்கட்டு ஓடும்போது, அலைப்பாயும் போது நம்முடைய வாழ்க்கையே திசை மாறி போய்விடுகிறது. அப்போ வாழ்க்கையில எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, துன்பம் இருக்கு, துயரம் இருக்கு, வேதனை இருக்கு, பிரச்சனைகளா இருக்குன்னா இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இறைவன் தர்றதா? உங்க மனம் செய்கின்ற அட்டகாசங்கள், அட்டூழியங்கள். இந்த மனம் செய்வதால் தான் நமக்கு பிரச்சனை, கஷ்டம், கவலை, துன்பம், வேதனை எல்லாம் வருகிறது. மனம் ஏன் அது தருதுன்னா மனம் தறிக்கட்டு ஓடுகிறது, அலைப்பாய்கிறது. அப்போ மனசை அடக்கிறதுக்கு ஒரே ஒரு லகான், சூக்கும லகான், உங்களுடைய சுவாசம் மிக மெதுவாக மாறினால், உங்களுடைய சுவாசம் சரியான அளவுக்கு நீங்க மூச்சை இழுத்து விடுகின்ற அந்த டெக்னிக்கை நீங்க தெரிஞ்சுக்கினீங்கன்னா மனமானது உங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும். மனம் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்தா வாழ்க்கையே சரியாக மாறிவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மனம் தெளிவாக இருக்கணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும். அதுக்குன்னா உங்ககிட்டயே அதுக்கு உண்டான கீ இருக்கு. அதுதான் உங்களுடைய சுவாசம். அந்த சுவாசத்தை, அந்த மூச்சை எப்படி இழுக்கணும், எப்படி வெளியே விடணும், எத்தனை முறை விடணும் என்பதையெல்லாம் ஒரு கணக்குகள் வைத்திருக்கிறார்கள். அந்த ரகசியத்தை, அதை நீங்க பிராணாயாம ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்களுடைய மனம் மாறிவிடும், வாழ்க்கையும் மாறிவிடும். தெரிந்து கொள்ளுங்கள்.